Friends, welcome to our channel. 2024இல் RCB cup வாங்கணும் அப்படின்னா அவங்க வந்து ஒரு பவுலரை வந்து சூஸ் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு இர்ஃபான் பதான் சொல்லியிருக்காரு. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். Welcome to News and Tamil. IPL 2024ஓட ஏலம் டிசம்பர் 19ஆம் தேதி நடைபெற போகுது. இதில் வந்து 1166 பிளேயர்ஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இதில் 10 டீமும் சேர்ந்து 70 பிளேயர்ஸை வந்து ஆக்ஷனில் அவங்க வேணுங்கிறவங்கள எடுக்க போகிறாங்க. இந்த ஆக்ஷனில் அந்த டீமுக்கு உண்டான பிளேயர்ஸ், அதாவது என்ன டிபார்ட்மெண்ட்டில் தேவைப்படுறாங்க, ஆல்ரவுண்டர்ஸா, பவுலர்ஸா, பேட்டர்ஸா அப்படின்னு பார்த்து, அது மட்டும் இல்லாமல் அவங்ககிட்ட இருக்கிற 100 கோட்ஸ்குள்ளே வந்து எவ்வளோ பிளேயர்ஸ் வேணாலும் எடுத்துக்க முடியும். ஸோ அதில் வந்து மொத்தம் 33 பிளேயர்ஸ், அதில் 25 பிளேயர்ஸ் வந்து இந்தியன் பிளேயர்ஸ், 8 பேர் வந்து ஓவர்சீஸ் பிளேயர்ஸ். ஸோ அந்த வகையில் RCB இப்போ வந்து ஒரு பிளேயரை எடுத்தால் கண்டிப்பாக வந்து கப்படிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக RCB கேமரோன் க்ரீனை வந்து ட்ரேடிங் மூலமாக 17.5 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இவர் வந்து மும்பையில் இருந்த ஒரு ஆல்ரவுண்டர். இவர் வந்து fast bowling at the same time very good batsman. So இவரை வந்து வாங்கியிருக்காங்க. இது மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா மிடில் ஆர்டரில் கண்டிப்பாக வந்து RCBக்கு ஆடுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா வந்து டாப் ஆர்டரில் சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறவங்க தான் வந்து RCB. ஆனால் மிடில் ஆர்டரில் ரொம்பவே வந்து ரொம்ப சொதப்பிட்டு இருந்தாங்க. அட் the same time டெய்லண்டர்ஸ்லேயும் ஆடுறதுக்கு ஆள் இல்லை. ஸோ அதனால் இந்த கேமரோன் கிரீன்ஸோட ட்ரேடிங் வந்து கண்டிப்பாக RCBக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆல்ரவுண்டர் பவுலர் வந்து தேவைப்படுறாங்க. ஸோ அந்த ஆல்ரவுண்டர் பவுலர் யாராக இருக்கலாம் அப்படின்னு இர்ஃபான் பதான் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து பெங்களூர் வந்து ஹசரங்காவை வந்து விடுவிச்சிருக்காங்க. ஹசரங்காவை திரும்ப ஏலத்தில் குறைஞ்ச விலைக்கு கிடைச்சாரு அப்படின்னா வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஆப்கானிஸ்தான் அணியோட சுழற்பந்து வீச்சாளர் முஜிபுர் ரஹ்மானை வந்து வாங்கினாங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா முஜிபுர் ரஹ்மான் ஒரு நல்ல பவுலர். ஸோ இவர் பார்த்திங்க அப்படின்னா பேட்டிங் பிச்சில் ரன்களை வந்து குறைக்கக்கூடியவர், at the same time wicket taker. So அதனால் முஜிபுர் ரஹ்மான் மாதிரி ஒரு சுழற்பந்து வீச்சாளராக எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக RCB win பண்ணுறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. ஏன்னா RCBயில் சஹல் இருக்கார், ஆனால் வந்து பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதில்ல. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு RCBயில் கப்பு வாங்காததுக்கு ஒரு காரணமாக இருந்துகிட்ருக்கு. இந்த டைம் RCB cup வாங்கணும் அப்படின்னா பவுலர்ஸ் கண்டிப்பாக நல்லா இருக்கணும். அட் the same time டெய்லண்டர்ஸில் batting ஓரளவுக்கு பண்ணணும். அப்போ தான் வந்து கப்பு வாங்க முடியும் அப்படின்னு இர்ஃபான் பதான் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பெங்களூர் ஆஸ்திரேலியா அணியோட வேகப்பந்து வீச்சாளரான மிச்சல் ஸ்டார்க்கை வாங்குறதுக்குண்டான முயற்சிகளில் ஈடுபடலாம். ஏன்னா வந்து மிச்சல் ஸ்டார்க் பேட்டிங் கொஞ்சம் பண்ணுவார், at the same time very fast bowler. So கண்டிப்பாக வந்து டெய்ல் எண்டர்ஸில் பேட்டிங் ஆகட்டும், அட் the same time பவுலிங்கில் fast bowling ஆகட்டும், ஸோ சூப்பராக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த டைம் கண்டிப்பாக வந்து எடுக்க போகிற வீரர்களை பொறுத்தா RCB win பண்ணுமா வின் பண்ணாதா அப்படிங்கிறது தெரியும்.
ஏன்னா கடந்த 16 ஐபிஎல்லையும் வந்து ராயல் சேலஞ்சர்ஸ் வந்து வெற்றி பெறலை. ஸோ இது வந்து அவங்களுக்கு 17th chance. So இந்த சான்ஸாவது யூஸ் பண்ணி இவங்க வந்து வின் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.